வணக்கம் நண்பர்களே. கும்பமேளா வடநாட்டில் வட மாநிலத்தில் நடக்கக்கூடிய கும்பமேளா விழாவில் மோனோலிசா என்ற பெண், அந்த பெண் அழைக்கப்படுகிறார். அவருடைய கண்கள் மிக அழகாக இருப்பதாகவும், அப்படி ஒரு மிக அழகான பெண் பாசி ஊசி அந்த மாதிரி ஒரு மாலைகளை விற்கக்கூடிய ஒரு பெண்ணாக, விற்பனை பெண்ணாக அந்த இடத்தில் வலம் வந்ததாகவும், அதில் யார் கண்ணிலோ, அதாவது திரைப்படத்துறையை சார்ந்த யார் கண்ணிலோ அது தென்பட்டு அவர் நடிக்க அழைத்ததாகவும் செய்தி. இந்த செய்தியை நான் ஏன் இப்போ இது இங்கே ஒரு வீடியோவாக வெளியிடுறேன் அப்படின்னா, இதற்கு பின்னால் ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கிறது. இது தற்காலத்தில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. என்னென்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த மோனோலிசாங்கிற பொண்ணு வந்து யார், என்ன, அவங்க வந்து எந்த ஊருக்கு திருப்பி அவங்க பெற்றோர்களை அனுப்பிச்சிட்டு தான் ஒரு செய்தி குறிப்பு வந்தது. இந்த செய்திகளில் வந்து பெரிய முக்கியத்துவம் இல்லை. நம்மளுடைய கவனங்களை ஈர்க்கிறதே ஒழிய, கவனங்களை ஈர்க்குவது என்பதை கடந்து இந்த செய்திகளில் வந்து முக்கியத்துவம் இல்லைன்னு ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஊசி பாசி மணி வித்துட்டு இருக்கிற பெண்ணை கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் மட்டுமே பல கோடி பேர் விசிட் பண்ணுற அங்கே வந்ததாக சொல்லப்படுற ஒரு கும்பமேளாவில் ஒரு பாசி ஊசி விற்கிற பெண்ணை போய் ஒருத்தர் தேடி கண்டுபிடிச்சி படம் எடுத்து போட்டாருங்கிறது நம்ப தகுந்ததாக இல்லை. இதில் இந்த வீடியோ நான் என்ன என்னுடைய கருத்தை என்ன சொல்கிறேன்னா, இது முன்பே திட்டமிடப்பட்ட ஒரு சம்பவமாக தான் இருக்கணும். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் அந்த முன்னே திட்டமிட்டு அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா தப்பு இல்லை. காரணம், இந்த பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஒரு நாள் கூட நான் ஷோ பார்த்ததில்லை. ஏன்னா எனக்கு 2-3 முறை அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் எனக்கு உண்மையை வெளிப்படையாக சொல்கிறேன், வாசகர்கள் எப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, அந்த பிக் பாஸில் வந்து என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. அதுதான் விஷயம். இதோ ஒருத்தர் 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 பேசிக்கிறாங்க. இது எனக்கு என்னவா தெரிஞ்சுது அப்படின்னா, இந்த ஷோ மூலமாக சிலரை பிரபலப்படுத்த வேண்டும், சிலருக்கு அந்த பிரபலங்கள் அவருடைய திறன்கள் அந்த திறன்னா வேற ஒன்றும் இல்லை, அவங்களை கொஞ்சம் நேரம் பார்த்தாலே இவங்களை ஷோவில் எடுக்கலாமாங்கிற ஐடியா ஒரு டைரக்டருக்கு வரும், அல்லது ஒரு ப்ரொடியூசர் முடிவு பண்ணலாம், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரேன்னு பார்க்கலாம். அதுக்காக தான் அந்த ஷோ பயன்படுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி அதில் ஏதோ உளவியல் சிக்கல் இருக்குது, அவர் ஒரு சண்டை போட்டார், இவர் அவரை வெறுத்துட்டார், குணாதிசயங்களெல்லாம் கனெக்ட் பண்ணுவாங்க. அது என்னன்னே எனக்கு தெரியல, அது புரியலை எனக்கு. புரியலைன்னு சொல்கிறதுனால நான் ஒன்றும் வெக்கப்படலை. காரணம், அது புரியாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது, நம்ம நேரம் மிச்சம், அப்படி தான் அதை வச்சுக்கணும். ரெண்டாவது, அந்த கான்செப்ட் என்ன, அது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஷோ, அது அதை வேறு விதமாக உங்களுக்கு எடுத்து காட்டுறது தான் எனக்கு தோணுது. அப்போது அவங்களுக்கு இன்னொன்று, அதில் விளம்பரங்கள் நிறைய இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு வீட்டில் அங்கங்கே கிச்சன், ஹால், மீட்டிங் ஹால், இவங்களுடைய கழிவறை தவிர எல்லா இடத்துலையும் இது வச்சுருக்காங்க, கேமரா வச்சுருக்காங்க. ஸோ அந்தந்த இடங்களில் இருக்கிற விளம்பரதாரர்கள் இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த ப்ரோக்ராமோட கான்செப்ட், இந்த நான் எங்கே ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டேன். அது மாதிரி முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு இந்த பெண்ணுக்கு ஒரு வேஷம் கொடுத்து, அதாவது அதிகமாக மேக்கப் போடாமல், ஆனால் அந்த பெண்ணு மேக்கப் போடாமல் இல்லை, அதிகமாக மேக்கப் போடாமல் ஒரு ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சியோ இது. கும்பமேளா மாதிரி பல கோடி பேர் பார்க்கக்கூடிய அல்லது சென்று வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெண் இப்படி நடமாடுறதை பார்த்து இந்த பெண் தானே அந்த சினிமாவில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த உளவியல் எதிர்பார்ப்பு இதுக்கு தான் இது பயன்படுது இல்லையா? வேறு எதுவும் கும்பமேளாவுடைய ஒரு கும்பமேளா எதுக்கு நடக்குது, அது மேலே நம்பிக்கை இருக்குது இல்லைங்கிறத தாண்டி அது ஒரு மதம் சார்ந்த நிகழ்வு. அங்கு வருபவர்கள் அகோரிகள் என்று அதிகம் அகோரிகள் வருவார்கள் என்று கருதப்படுகிறது. அந்த மாதிரி அகோரிகள் வர்ற இடத்துல இந்த மாதிரி ஒரு பெண்ணை நடமாட விட்டால் தான் அந்த கான்ட்ரவர்ஷியல் கிடைக்கும். நிறைய பேர் செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணிட்டாலே இந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து ஏதோ சாதாரணமாக ஒரு இடத்துல நடக்க விட்டாலே இது அதிகம் கவருது அப்படின்னா இதை சினிமாவுக்கு பயன்படுத்திடலாங்கிற முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு ப்ரோக்ராமாக தான் இது இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய ஒரு தற்செயலாக ஒரு ஊசி பாசி விற்கிற பொண்ணை பார்த்து இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு அந்த மாதிரி தெரியல. ஏன்னா அந்த பெண்ணிடமும் ஒரு அப்பாவித்தனம்லாம் இல்லை. அதில் வந்து ஒரு தன்னுடைய அழகை வெளிப்படுத்தும் அந்த குணங்கள் தான் தெரிஞ்சுது. அது வந்து ஒன்றும் ஐயோ நம்மளை திடீர்னு இந்த கூட்டத்தில் இப்படி பார்த்தாங்களேன்ற ஒரு வெக்க உணர்வுலாம் அங்கே முகத்தில் ஒன்றும் படரல. அவங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அதை ஷோ பண்ணிக்குவாங்க. அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்தி நீ பொதுமக்கள் மத்தியில் எப்படி நடிக்கிற அந்த கூச்சம் போகணும்ல, கேமரா ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேமரா பார்த்து பேசுகிற அந்த கூச்சம் போகணும். பொதுமக்களோட கொஞ்சம் நெருக்கமாக போனால் தான் அந்த நடவடிக்கைகள் தெரியும். அதுவும் பல கோடி பேர் ஒரே இடத்துல கூடுற இடம். அது பாருங்கள், திருப்பி அனுப்புனேன்னு சொன்ன ஊர் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த பெண் வந்து அந்த இதை சேர்ந்தவங்க இல்லை, கும்பமேளா நடைபெற இடத்த சேர்ந்தவங்க இல்லை, இந்தூருக்கு போயிருக்காங்க, மத்திய பிரதேசம். இந்தூருக்கு அவங்க பெற்றோர்கள் அனுப்பிச்சிட்டாங்க. காரணம், இங்கே நிறைய கான்ட்ரவர்ஷியல் ஆகுது, ஆண்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஓடி வர்றாங்க. இதை பார்த்து நிறைய பேர் அந்த இடத்துலையே வந்து அதிகமாக செல்ஃபி எடுக்க வர்றாங்க, துரத்துறாங்க, வியாபாரம் பண்ண விடலை அப்படிங்கிறதுனால ஊருக்கு அனுப்பிச்சுட்டா சொல்கிறாங்க. இதுக்கிடையில் ஒரு சின்ன செய்தி உள்ள புகுத்துறாங்க, அந்த பெண்ணை ஒருவர் சினிமாவுக்கு வர வைக்கணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இது இந்த காலத்தில் இந்த இப்போ போயிட்டுருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் இது மாதிரி தான் ஒரு ப்ராடக்டை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். நான் ப்ராடக்ட்டுன்னு அந்த பண்ண தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. It's add material, அவ்வளோதானே. ஒரு விளம்பர ஒரு விளம்பர மெட்டீரியல் தான் அது. நாளைக்கு சினிமாவில் நடிச்சதுன்னா கும்பமேளாவில் பார்த்தோம். ஏன்னா கும்பமேளா அதிக பேரால் பேசப்படுற ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விழா. இப்போ ஒரு வாரத்தில் 5 கோடி பேர் 3 கோடி பேர் வந்ததாக செய்தியெல்லாம் படிச்சிருக்கேன். ஸோ இந்த மோனலிசாங்கிற பெண்ணை அறிமுகப்படுத்துறது ஒரு சினிமா டீமோடைய ஒரு ரிஹர்சல் ப்ரோக்ராம் அப்படின்னு தான் நான் இதை எனக்கு தோணுது. இதையும் ஒரு மெனக்கிட்டு வேலை மெனக்கிட்டு ஏன் ஒரு பதிவாக போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற சூழலில் இது போன்ற ஒரு சூழல், இது போன்ற ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு நம்மை சுற்றி நடந்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு அவேர்னஸ் தான். இது ஒரு விழிப்புணர்வு தான். இதை பார்த்து நம்ம பிரமிச்சோ இல்லை இவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆட்கள் செய்கிற சேட்டைகளை பார்த்து நம்ம அதிசயப்பட்டோ ஓ இப்படி தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அந்த உலகத்தின் அழகான பெண்கள் இன்னும் திரைக்கு வரலை. திரைத்துறை என்பது வேறு. ஒரு பெண்ணினுடைய இயல்பான நிறத்தை மாற்றுவது, ஒரு ஆணினுடைய இயல்பான குணங்களை அந்த பாத்திரத்துக்கு தகுந்தாற்போல் அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஷேப் பண்ண முடியும் அப்படின்னா அவங்களை கொண்டு வந்துடுவாங்க. அழகாக இருப்பதால் மட்டுமே ஒருவர் திரைப்படத்துறையில் நுழைய முடியாது. அது எந்த காலத்திலும் சரி. திரைப்படத்துறைக்குள் நீங்கள் எந்த திரைப்படத்துறையில் எந்த இதுக்கு போனாலும் சரி, ஒளிப்பதிவோ, எழுத்தாளர், அதாவது திரைக்கதை அமைப்பாளராகவோ, அதாவது இசையமைப்பாளர், பாடலாசிரியர், வேறு என்ன கேரக்டர் ஆர்டிஸ்ட் என்னவா போகிறா இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய சிபாரிசுகள் தேவை. இல்லை என்றால் இதெல்லாம் சாதாரணம் இல்லை. ஊசி பாசி விற்பவர்களை உடனடியாக ஒரு விழாவில் பார்த்துட்டு உடனே இதை எடுத்துருவாங்களா? அது எப்படி சாத்தியம்? ஒரு சினிமா உலகம் அந்தளவுக்கு எளிமையாக கதவுகள் திறக்கப்பட்ட ஒரு துறையாக நான் பார்க்கவில்லை. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் சுற்றி நடக்கும் பொழுது இதுலேருந்து ஒரு பாடத்தை மட்டும் எடுத்துங்க. How to promote a product, how to introduce a product, how to establish a brand, இந்த மாதிரி மார்க்கெட்டிங் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு பாடம் எடுத்துங்க. மற்றபடி இதில் அதிசயித்து பார்ப்பதற்கு இதில் ஒன்றுமில்லை என்பது எனது கருத்து. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.